நான் பேசுகிறேன். ஐடிஎஃப்சியில் நான் குழு வாங்கி ஒரு பொம்பளைக்கு கொடுத்துட்டேன். இன்னைக்கு மட்டும் கட்டணும், நான் நாளைக்கு கட்டணும்னு சொன்னேன். அந்த மேனேஜரு வந்து நீ தூக்கு போட்டு சாவு, நீ வீடு வீடாக பிச்சை எடு, உனக்கு அறிவு இருக்காரான்னு இப்படிலாம் என்னை கேட்குறாங்க. நான் சார் சார்கிட்ட சொன்னேன். என்ன சார்?
ஆ சொல்லு.
சார் சார் வந்தால் நாங்கள் போனேன். எங்கள் வீட்டுக்காரர் வீட்டில் இருந்தால் என்னமோ செஞ்சுக்கிடுவான்னு வெளியில் கூட்டிட்டு போயிட்டாரு. அங்கே போய் ரோட்டில் நின்று பேசிட்டு இருக்கல சார் சார் பார்த்தாங்க.
சார் பார்த்தாரு. மக்கள் மக்கள் கழக முன்னேற்ற கழகத்திலிருந்து சாரை பார்த்தார்.
மக் வந்து சார் பார்த்தாரு. சார் பார்த்து சார் வாங்கம்மா என்னென்னு கேட்போம், பார்த்துக்கிட்டேன் வாங்கம்மா போய் என்னென்னு கேட்போம், போலீஸில் போய் கம்ப்ளைண்ட் பண்ணுவோம், எல்லாம்
பார்த்து நான் பார்த்துக்கிட்டேன். அவங்க தலைவரெல்லாம் வர சொல்லி போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணி அவங்க தான் இந்த முடிவை தீர்த்து எனக்கு தீர்த்து விட்டாங்க, காப்பாற்றி விட்டுருக்காங்க.
கேட்டு எங்களை காப்பாற்றி விட்ருக்காங்க.
அவங்க என்னாலும் அவங்க கழகத்துக்கு உதவி செய்யறதுக்கு நான் என்னாலும் கடமைப்பட்டிருக்கேன்.
எங்களால்
என்னால் முடிஞ்ச உதவி செய்கிறதுக்கு என்னாலும் கடமைப்பட்டிருக்கேன்.
என்றைக்கும் இந்த நன்றியை நாங்கள் மறக்க மாட்டோம்.
நான் மறக்க மாட்டேன்.
சார் செஞ்சதை நாங்கள் மறக்க மாட்டோம்.
ஆ மக்கள் முன்னேற்ற கழகத்துக்கு செய்ய வேண்டிய கடமைகளை நான் கண்டிப்பாக செய்வேன். என்னுடைய உயிர் இருக்கிற வரைக்கும் மக்கள் ஜனநாயக முன்னேற்ற கழகத்துக்கு.
மக்கள் ஜனநாயக முன்னேற்ற கழகம்.
மேடம் நான் நான் சொல்கிறது ஒரு சொல் கேளுங்க. சார் சார் சொல்கிறாரு வீடு வீடாக போய் பிச்சை எடுமா, வீடு வீடாக நூறுரூவா இரநூறுவா பிச்சை எடு, இப்போ மேடம் மேனேஜர் வருவார், நீ தூக்கு போட்டு செத்து போயிடுவாங்க.
இல்லைங்க, இதாம்மா ஐடிஎஃப்னுடைய
சொல்லுங்க மேடம், நான் தூக்கு போட்டு சாகணுமா?
ஏம்மா அழுகாதீங்கம்மா. நான் பே நீங்கள் பேசுங்கம்மா, கம்ப்ளைண்ட் பண்ணிக்கிறோம்.
சொல்லுங்க மேடம், நீங்களும் ஒரு பொம்பளை, நானும் ஒரு பொம்பளை.
ஆமாம், கம்ப்ளைண்ட் பண்ணிக்கிறோம்மா. ஏம்மா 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 அழுகாதீங்க, தயவுசெய்து நீங்கள் அழுகாதீங்க, சரிங்களா? நீங்கள் அழுகாதீங்க. ஹலோ, ஆ நான் கொடுக்குறேன் மேடம், வாங்க madam. Madam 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 madam, அவங்க வயசான அந்த அம்மா வந்து எல்லாத்துக்கும் ஒரு அம்மா மாதிரி. அவங்கள போய் போய் சாக சொல்லுங்க, பிச்சை எடுக்க சொல்லுங்க, இதுதான் வந்து தான் உங்களுக்கு லாஜிக்கா? ஆ இல்லை, வாங்க, பணம் வாங்கிட்டாங்க. நான் சொல்றேன் கேளுங்க, பணம் வாங்கிட்டாங்க சரிங்களா? அவங்க கட்ட கட்ட முடிய சூழ்நிலை மேடம். முடியாதவங்க தான் மேடம் சொல்றாங்க, எல்லாரும் சொல்ல மாட்டாங்க, முடியாதவங்க தான் சொல்றாங்க, புரியுதுங்களா மேடம்? வந்துட்டாங்க, அவங்க சூழ்நிலை கட்ட முடியல சரிங்களா?
தரன்னு சொல்ல கட்டுறேன்னு சொல்லுவோம்.
அதாவது அவங்க கட்ட முடியும்னு சொல்ல, நாளை கட்டுறேன்னு இருக்காங்க.
நீ நைட்டு நீ நைட்டு தரேன்.
அதுக்குள்ள போய் நீ பிச்சை எடுக்குமா சாகுன்னு சொல்ல சொன்னாங்களா? சரி, ஏன் மேடம் இப்ப சொல்றீங்களே, ஏன் அதை முன்னாடியே சொல்லி அனுப்ப மாட்டீங்களா?
என்ன முதல்ல சொல்லாம உலகத்துக்கு ஏன் சொல்றீங்க?
நான் உட்கார்ந்த போட்டு நான் எந்திரிக்கவே இல்லைங்க.
ஏன் மேடம்? ஆ ஆ சொல்லுங்க சொல்லுங்க.
நான் சாரா இப்படி பேசுவாரு நானும் நினைச்சேன்.
எடுப்பா.
இல்லை சார் இப்படி பேசுவாரான்னு கூட நான் நினைச்சேன். இப்படிலாம் பேசுவாரு யாரும் பேசுவா
என்ன நானே ரொம்ப அதிசயப்பட்டாங்க சார். என்ன இந்த சாரா அப்படி பேசுறாரு, என்னடா அது, என்ன ரெஸ்பான்ஸ் பாருங்க,
கரெக்டாக எல்லாத்தையும் கவர் பண்ணிடுறேன்
என்ன response to talk about this one.
madam. Madam நியாயம் எங்களுக்கு நியாயமும் கிடையாது, எதுவும் கிடையாது. எங்களுக்கு சட்டம் தான் மேடம். மேடம் நாங்க வந்து நாங்க வந்து சட்டப்படி தான் போராடுறோம். அதாவது நியாயம் தர்மம் இதெல்லாம் எங்களுக்கு வேணாம். சட்டப்படி என்னமோ அது மாதிரி பண்ணுங்க, சட்டத்தை மீறாதீங்கன்னு சொல்ல வரோம்.
ஒரு ஒரு அம்மா எப்படி கேட்கறாங்க
ஒரு ஒரு அம்மாவை போய் சாவ சொல்லுவீங்க, பணம் வாங்கிட்டாங்க நீங்க சாவ சொல்லுவீங்க, அப்படிதானே?
இருக்கட்டும், உங்க ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் இருக்கட்டும்.
என்ன மேடம்?
இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ வந்து ஞாபகம் இருக்குதுங்களா?
நீ நீங்க வாங்க மேடம், பாத்துக்கலாம். நீங்க எடுங்க மேடம். நான் நான் கம்ப்ளைண்ட் ஒரு இப்ப ஒரு போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணி ஒப்படை போறேன்.
வாங்க வாங்க,
நீங்க நான் ஏமா நான் கம்ப்ளைண்ட் பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டு வைங்க.
என்ன சொல்றது?
யாரு யாரு?
நீங்கள் தூக்கு போட்டு செத்து போயிருவீங்க, பிச்சை எடு வீடு வீடா போய்.
இது நியாயங்களா சார்? இது சொல்லலாமா?
மேடம் வேண்டாம்.
நான் நைட்டு.